அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாக விளங்கிய அம்பேத்கரை பற்றி 10 வரிகள் இதோ உங்களுக்காக. அம்பேத்கர் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் பிறந்தார். ராம்ஜி சக்பால் பீமாபாய் தம்பதியருக்கு 14வது குழந்தையாக அம்பேத்கர் பிறந்தார். அம்பேத்கர் மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ள ரத்தினகிரி மாவட்டத்தில் அம்பாவாதே என்னும் ஊரில் பிறந்தார். அம்பேத்கரின் இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி. அம்பேத்கர் மகாதேவ் அம்பேத்கர் என்ற ஆசிரியர்பால் கொண்ட அன்பால் பீமாராவ் ராம்ஜி சக்பால் என்ற தன்னுடைய பெயரை பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் என மாற்றிக்கொண்டார். சட்டம் பயின்று சட்ட மேதையாக திகழ்ந்த அம்பேத்கர் இந்திய விடுதலை போராட்டத்திற்காகவும் ஒடுக்கப்பட்டோர் நல வாழ்விற்காகவும் ஜாதி பிரிவினைகளுக்காகவும் தீண்டாமைக்கு எதிராகவும் குரல் கொடுத்து போராடினார். விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தலைவராகவும் விளங்கினார். அம்பேத்கர் புத்த மதத்தின் பேரில் கொண்ட அன்பால் 1956ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் நாள் புத்த சமயத்தில் தன்னை இணைத்து கொண்டார். 1956ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் நாள் காலமானார். இந்திய அரசு 1990ஆம் ஆண்டு இந்தியாவின் மிகப்பெரிய விருதான பாரத ரத்னா விருதை அம்பேத்கருக்கு வழங்கி அம்பேத்கரை பெருமைப்படுத்தியது. நன்றி, வணக்கம்.